Hi friends, welcome back to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரத்னா ஸ்டோர் தாங்க. சென்னையில் இருக்கிற ரத்னா ஸ்டோர் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நாலு ஃப்ளோருங்க. ஓகே, உள்ளார போயிட்டு நான் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து எடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பழங்கள் வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்ட் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்தா ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. விலை எவ்வளோ தெரியுமா? அறுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறதுனால இதை நான் வாங்கலை. பார்த்துட்டு மேலேயே வச்சாச்சு. திரும்ப ஏகப்பட்ட பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது கூட நான் பார்த்தேங்க, ரொம்ப கம்மிங்க விலை, ஒன் ஃபிஃப்டி தாங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் சோப்பு வைக்கலாம், இல்லை கிச்சனில் வந்து நம்ம ஏதாவது இந்த எண்ணெய், மிளகாத்தூள், மல்லித்தூள் வைக்கிற மாதிரி இருந்துச்சு ஸ்டாண்டு. சரி, இதெல்லாம் நான் வாங்கலை. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கர் எங்கள் வீட்டில் கேட்டிருந்தாங்க. அதனால வந்து ஹேங்கர் மட்டும் நான் வாங்கிக்கிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ்ங்க இந்த ஹேங்கர். அதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ்லாம் பார்த்தேன். பட் ஆனால் நான் வந்து எடுக்கலை. இது இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் நான். நிறையா அந்த மாதிரி ப்ரஷ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு, அதெல்லாம் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் கிச்சன் ஸ்லாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ் எடுத்தேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி நைன் ருபீஸ். சூப்பராக இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கிளாஸ் ஐட்டம்ஸ் என்கிட்ட நிறையாவே இருக்குது, அதனால நான் வாங்கலை. ஆனால் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு பார்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நாங்கள் கீழே இருந்தாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆயில் பார்த்தேங்க. இது நல்லா தான் இருந்துச்சு, என்கிட்ட இருக்குது, அதனால நான் வாங்கலை. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி மேலே நம்ம மாடிக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போய்டுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நேராக படியில் நடக்கலான்னு போகும்போது லிஃப்ட் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் ஏறி சூப்பராக நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டோம். அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது ஏகப்பட்ட கடாய்ங்க. நான் வந்ததே கடாய் வாங்குறதுக்காக தான் நான் வந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க அந்த கடாய். ஏற்கனவே என்கிட்ட ஒரு பெரிய கடாய் வச்சுருக்கேன். இதே மாதிரி சின்ன கடாய் வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இது விலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. சரி பரவாயில்ல, ஆனால் இதுக்கு மூடி கிடையாதுங்க. எங்கே போனாலும் எந்த கடாய்க்கும் மூடி இருக்க மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு இதை பில்லை போட சொல்லிட்டேன். பில்லை போகிறதுக்கு கீழே தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். சரி ஓகே நீங்களே போய் கீழே போட்டுருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற மிச்ச ஜாமான் எல்லாத்தையும் பார்த்தோங்க. பார்த்தா குக்கரை பார்த்தோங்க. குக்கர்லாம் super super red colour cooker, black colour cooker, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரு, அலுமினிய குக்கரு எல்லா வகையும் இருந்துச்சுங்க. ஆல்ரெடி எங்கிட்ட ரெண்டு மூணு குக்கர் இருக்கிறதுனால நான் எதுவும் எடுக்கலை. அப்படியே பார்த்துக்கிட்டே ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே வந்தோம். எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் போட முடியல என்னால், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போட முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி அண்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஃபேமிலி செய்யக்கூடிய அளவுக்கு. இது ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுவாங்க. எனக்கு இவ்வளோ பெரிய குண்டான் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு குட்டி கேட்டேன். குட்டி பிரியாணி அண்டா இருக்கானா, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை வச்சுட்டு மற்ற பாத்திரத்தெல்லாம் ஒரு ரவுண்ட் அடித்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பச்சட்டி, குழிப்பணியார சட்டி எல்லாமே இருந்துச்சுங்க. ஆல்ரெடி இந்த கடையில் தான் நான் எல்லாமே நான் வாங்கினேன். அதனால் என்கிட்ட இருந்ததுனால சும்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து லெஃப்ட்டில் வந்து நாங்கள் கீழே வந்துட்டோங்க. கீழே வந்து அதுக்கப்புறம் எங்களுக்கு முன்னாடி ஒரு அம்மா போயிட்டே இருந்தாங்க. எல்லா ஜாமானும் எடுத்துக்கிட்டு வேறு நிறைய பேர் வாங்கினதுனால அவங்க பின்னாடியே போயிட்டு அப்படியே பில் கவுண்டரில் போயிட்டு பில்லை போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.